Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What. சொக்க வைக்கும் நயன்தாரா, திக்குமுக்காடி போன தெலுங்கு ரசிகர்கள். Beauty Queen, சூப்பர் ஸ்டார், இப்படித்தான் சமீப காலமாக நயன்தாராவின் ரசிகர் பெருங்கூட்டம் அடைமொழி வைத்து நயனை அழைத்து வருகின்றனர். முக்கியமாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற தளங்களில் நயனின் புகைப்படத்தோடு இந்த ஹேஷ்டாக் தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. சமீபத்தில் வெளியான நயனின் பாபு பங்காரம் படத்தின் லுக்கை கண்டு திக்கு முக்காடி போயிருக்கிறார்கள் தமிழக தெலுங்கு ரசிகர்கள். என்னப்பா, சில பல பிரேக்கப் கடந்து வந்த பிறகும் வயசு அதிகமாகுதோ இல்லையோ, அம்மனிக்கிட்ட அழகு அதிகமாயிக்கிட்டே போகுதுன்னு புலம்புபவர்கள் ஏராளம். இனி சமூக வலைத்தளங்களில் அனல் பறக்க ஷேர் செய்யப்பட்ட நயனின் லேட்டஸ்ட் லுக்ஸை காணலாம். நயனின் அழகு லுக் ஒன்று. பாபு பங்காரம் பாடல் படப்பிடிப்பின் போது நயன்தாரா ஸ்லீவ்லெஸ் லாங் கவுன் உடையில். நயனின் அழகு லுக் இரண்டு. பாபு பங்காரம் பாடல் பிடிப்பின் போது கருப்பு நிற ஸ்லீவ்லெஸ் டாப்ஸ் மற்றும் ஷார்ட் ஸ்கர்ட்டில் நயன்தாரா. நயனின் அழகு லுக் மூன்று. பாபு பங்காரம் பாடல் பிடிப்பின் போது மற்றும் ஒரு சிவப்பு நிற ஸ்லீவ்லெஸ் உடையில் நயன்தாரா. நயனின் அழகு லுக் நான்கு. ஷூட்டிங் மத்தியில் வாய்விட்டு சிரித்து அழகை காற்றில் தூவும் நயன். நயனின் அழகு லுக் ஐந்து. மெய் இசை வாசிக்கும் அழகி, அடடே. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do.